Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதில் டிகிரி வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உட்பட வந்து ஒரு 4 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 13,200லேருந்து 41,800 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 18லேருந்து 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 25 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 4 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அலுவலக உதவியாளர், சுயம்பாகி, காவலர், தோட்ட வேலை, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 4 டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மேலே வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வந்து ரைட் சைட் பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேமு, உங்களோட முகவரி, உங்களோட கல்வி தகுதி, பிறந்த தேதி, வயது, சமயம், ஜாதி, முன்னுரிமை இருந்துச்சுன்னா அதுக்கான விவரம், அதுக்கப்புறம் இதர தகுதிகள் ஏதாவது இருக்குன்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுங்க. உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர்லேருந்து, ஸோ அதேமாதிரி மருத்துவ சான்று, நகல், இதெல்லாம் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இணைப்புகள்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இதில் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதிக்கான சான்று, அதாவது டிசி மார்க் ஷீட் வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் ஜாதி சான்று, குடும்ப அட்டை, அதுக்கப்புறம் முன்னுரிமை இருக்குன்னா அதுக்கான சான்று, அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, இதெல்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும். இது எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பாருங்கள், சுயவிலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலையுடன் கூடிய உரைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து உங்களோட ஸ்டாம்ப் வந்து இங்கே வந்து 25 ரூபாய்க்கு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு டு அட்ரஸ், ஃப்ரம் அட்ரஸ் வந்து போடுவீங்க பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக வந்து இதில் வந்து உங்களோட சுயவிலாசம் இட்டன்னு சொல்லிட்டாங்க. உங்களோட அட்ரஸை வந்து இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட செல்ஃப் அட்ரஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுயவிலாசமிட்ட ஒரு எம்டி கவரையும் வந்து 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸ் எழுதி அந்த கவரையும் இணைச்சி தான் நீங்கள் வந்து அனுப்பணும். ஏன்னா வந்து இது மூலியமாக தான் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து ஒரு போஸ்ட் கவரையுமே வந்து வச்சு அனுப்ப சொல்கிறாங்க, 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்கள் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி தான் நீங்கள் வந்து இதில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் அலுவலகம் இருப்பு, அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவெற்றியூர், சென்னை 19ன்னு கொடுத்துருக்காங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 25 அக்டோபர் ஈவினிங் 5:45 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வயது வரம்புனா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலுவலக உதவியாளருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் சேலரி வந்து 12,600லேருந்து 39,900 வரைக்கும் சேலரி வந்து வரும். 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அதுக்கு இணையான படிப்பு எதாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சுயம்பாகி கேட்டகரிக்கெலாம் 13,200லேருந்து 41,800 வரைக்கும் சேலரி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பாருங்கள், தமிழ் வந்து எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருக்கோயிலோட பழக்க வழக்கங்களாக இருக்குது பார்த்தா நெய்வேத்தியம், பிரசாதம் தயாரிக்க இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அடுத்து காவலருக்கு வந்து 10,000 ரூபாய் சேலரி இருக்கும். இதுக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அடுத்து தோட்ட வேலை கேட்டகரிக்கெலாம் 11,600லேருந்து 36,800 வந்து சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே நீங்கள் வந்தீங்கன்னா நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகள் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் 18 வயதிலிருந்து 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து எழுத படிக்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்து சமயத்தை நீங்கள் சார்ந்தவராக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்கான சான்று, பிற ஆவணங்கள் சான்று எல்லாமே வந்து பார்த்தோன்னா சான்றிட்ட ஜெராக்ஸ் நகல் தான் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அசல் சான்றிதழ் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து இணைக்கக்கூடாது. எல்லாமே வந்து ஜெராக்ஸில் வந்து உங்களோட சைன் பண்ணி அதை தான் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வு அப்போ மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போது. உடற்தகுதி சான்று பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 25 அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.